Dot and Sun relationship வந்து ஒரு அன்டோல்டு தான். ஸோ இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிட்டு நீங்கள் சொல்லலாம், ஷேர் பண்ண வேண்டியதெல்லாம் ஷேர் பண்ணலாம்.
அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங். அப்பா மேலே ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. அப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்க, அந்த பிஸ்னஸில் ஒரு பெரிய லாஸ் வந்துருச்சு. அது அன்னைக்கு அப்பாவை இடைமறிச்சு சொல்கிற தைரியம் வரல. அதில் வந்து எனக்கு என் மேலே ஒரு பெரிய கோவம் இருந்தது. இந்த 33 வயசுல திரும்பி பார்க்குறப்போ அவர் வந்து குடும்பத்துக்காக தான் பண்ணியிருக்காரு, அவர்னு தனியாக எதுவும் எடுத்துக்கல. அப்போ எனக்கு உங்கள் மேலே கோவம்லாம் எதுவும் இல்லைப்பா, வருத்தம் இருந்தது, இப்போ என்னால் உங்கள் சுச்சுவேஷன் புரிஞ்சுக்க முடியுதுன்னு தான் சொல்ல முடியுது. 10:30 மணிக்கு ரொம்ப டயர்டாக வருவார். ஆனால் எனக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் என் கூட உட்காந்து அந்த ஒன்று தான் நான் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆன விஷயம். வீட்டில் அப்பா கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவர் கூட வந்து ஒரு பெருசாக ஒரு கேம் விளாண்டோம், ஒரு கேரம் போர்டு ஆடினோம், அது மாதிரி எனக்கு எந்த மொமெண்ட்டுமே பில்ட் ஆகலை. ஸோ எனக்கு அமையலை.
எங்கள் அப்பாவுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும், நான் வந்து இதை கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்காக பண்ணுவேன்ற மாதிரி.
எனக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை. அதில் அப்பா வந்து அவருக்குன்னு ஒரு ரூம் ஒதுக்கி அவருக்கு வந்து இளையராஜா சாரோட பாட்டுனா ரொம்ப பிடிக்கும், எஸ்பிபி சார் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி அந்த ஓல்டு கேசட்ஸு, வினைல் பிளேட்ஸ் எல்லாம் வாங்கி அப்பா இதான் உங்கள் ரூமு, நீங்கள் ஜாலியாக பாட்டு கேளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ரிட்டையர்மெண்ட் லைஃப் அமைச்சு தரணும்னு ஒரு ஆசை இருக்குது.
இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க எனக்கு இந்த புரிதல் வர்றதுக்கு 33 வருஷம் ஆயிடுச்சுன்ட்டு. இதை உங்கள் அப்பாட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்களா?
அவர்கிட்ட எப்படி சொல்ல முடியும்னு தெரியல.
ஏன்?
தெரியல, ஒரு ஏதோ ஒரு தயக்கம். நம்ம அவரை வந்து ஒரு மாதிரி கோபமாவே பார்த்துட்டோம். இப்போ திடீர்னு வந்து பேசுறோம்னா எப்படி என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், இதை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். happy fathers day, பாய்ப்பா.